யாருக்கெல்லாம் கதை பிடிக்கும்? எனக்கு பிடிக்கும்.
Is a family, welcome back to our channel. நான் தான் அது என்ன பார்க்க போகிற சீரிஸ் நம்ம என்ன காதலிக்க நேரமில்லை எபிசோட் 3 தான் பார்க்க போகிறோம். எந்த சீரிஸை நான் நிலா சொல்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். வாங்க ஸ்ட்ரெயிட்டாக அதுக்குள்ளே போயிடலாம். எங்கள் அம்மா என்னை கூப்பிட்டு ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் பத்திரிக்கை கொடுக்க சொல்லி சொன்னாங்க. எனக்கு தனியாக போகிறதுக்கு போர் அடிச்சதால பிரார்த்தனா கால் பண்ணி அவளை கூப்பிட்டேன். ஆனால் அவளோ என் காலை அட்டன் பண்ணவே இல்லை. என்ன இவ என் காலை அட்டன் பண்ணலன்னு நினச்சி முழிச்சிட்டு இருந்தேனா. அப்போ என் அம்மா அந்த பக்கமாக போனவங்க என்ன பேந்த பேந்த முழிச்சிட்டு இருக்க, என்னாச்சுன்னு சொல்லி கேட்டாங்களா. அப்போ நான் கிட்ட இல்லை பிரார்த்தனா கால் பண்ணியிருந்தேன், என் காலை அட்டன் பண்ணலன்னு சொன்னேன்னா. தென் உடனே என் சிஸ்டர் அவளுக்கு கால் பண்ணா. அவள் கால் பண்ண 5வது நிமிஷம் பிரார்த்தனா என் வீட்டு வாசல்ல வந்து நின்னா. அதுக்கப்புறம் அவ கூட பைக்ல ஏறி நான் போக ஆரம்பிச்சேன். நம்ம போயிட்டு இருக்கும்போது நான் பிரார்த்தனா கிட்ட ஏன் என் காலை அட்டன் பண்ணலன்னு கேட்டேன். அதுக்கு அவளோ எதுவுமே பேசாம அமைதியாவே போயிட்டு இருந்தா. பைக் ஓட்டுறது தான் மும்முரமா இருந்தாலே தவிர என்கிட்ட பேசவே இல்லை. அப்ப நான் கிட்ட லொடலொடன்னு பேசிக்கிட்டே இருந்தேன். அப்ப பிரார்த்தனா அப்படியே வண்டியில போயிட்டு இருந்தா எப்படி என்ன லொக்கேஷனுக்கு போகணும், லொக்கேஷன் சொல்லுன்னா. இதோ நீ போயிட்டு இருக்கியே, இதுல 3வது தெருவில் 4வது வீடுன்னு சொன்னேன். என்னோடனே அந்த வீட்டு முன்னாடி போய் நிறுத்தினா. அப்ப நான் கிட்ட ஏன் வெளியில நிக்கிற, உள்ளவா ரெண்டு பேரும் ஒன்னா போய் கொடுக்கலான்னு சொல்லி கூப்பிட்டேன். அதுக்கு அவளோ உங்க என்ன என் ரிலேட்டிவா, உன் ரிலேட்டிவ் தானே, அது மட்டும் இல்லை எனக்கு கம்ஃபர்டபுள் தான் அங்கே நிற்கிறது, நீ போய் கொடுத்துட்டு வான்னா. அப்ப நான் கிட்ட இப்படி வெளியே நிக்கிறத என் சொந்தக்காரங்க யாராங்க பார்த்தா என்ன ஆகுறது, உள்ளவான்னு சொல்லி அவளை உள்ள கூப்பிட்டு போனேன். பத்திரிக்கை வாங்கி பார்த்துட்டு என்ன உன் தங்கச்சி கல்யாணமான்னு கேட்டாங்க. அப்ப நான் கிட்ட ஆமா என் தங்கச்சிக்கு தான் கல்யாணம்னு சொன்னேன். அதுக்கப்புறம் பக்கத்துல இருந்த பிரார்த்தனாவை பார்த்துட்டு இவ யாருன்னு கேட்டாங்க. அப்ப நான் கிட்ட பிரார்த்தனா நான் வந்துன்னு சொல்றதுக்கு முன்னே இல்லை என் அத்தை பொண்ணுன்னு சொன்னேன். என் அத்தை பொண்ணுன்னு சொன்ன உடனே பிரார்த்தனா என்னை ஷாக்கா பார்த்துட்டு இருந்தா. அதுக்கப்புறம் அந்த வீட்டை விட்டு வெளில வந்தோம். பிரார்த்தனா என்கிட்ட நெக்ஸ்ட் நம்ம எந்த வீட்டுக்கு போக போறோம்னு கேட்டா. நானா நீ போ நான் லொக்கேஷன் சொல்றேன் அப்படின்னு சொன்னேன். அங்கே போயிட்டு இருக்கும்போது மிட்ல பைக்கை ஸ்டாப் பண்ணிட்டா. அப்ப நான் கிட்ட ஏன் என்னாச்சு, எதுவும் பெட்ரோல் இல்லையான்னு கேட்டேன். அதுக்கு அவ்வளோ என் ஃப்ரெண்ட்ஸ் பைக் நிற்கிற மாதிரி இருக்கு, I think அவங்க உள்ளே இருக்காங்கன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணு, நான் அவங்கள பார்த்துட்டு உடனே வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவ உள்ளே போனா. அப்போது என் மைண்டுக்குள்ள என்ன தோணுச்சுன்னா நம்மகிட்ட தான் இவ்வளோ உருன்னு இருக்கா, அப்போ ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எப்படி இருப்பான்னு சொல்லி யோசிச்சு பார்த்துட்டு ஏன் யோசிச்சு இங்கே நிற்கணும், வா உள்ளே போய் பார்த்துடலான்ட்டு நானும் உள்ளே போயிட்டு ஒரு டேபிளுக்கு ஆப்போசிட்ல போய் உட்காந்தேன். பிரார்த்தனா அவள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஓகே நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவள் எழுந்து போனான். உன் கேங்ல இருந்த ஒரு பொண்ணு பிரார்த்தனா பார்க்க செம்ம ஹேண்ட்ஸமாக இருக்காள்னு சொன்னா. இன்னொரு பொண்ணு கண்டிப்பா அவ ரொமான்டிக்காக தான் இருப்பான்னு நினைக்கிறேன்னா. அதை கேட்ட இன்னொரு பொண்ணு ஏன் அப்படி சொல்றேன்னு கேட்டாளா. அதுக்கு அந்த பொண்ணும் இந்த மாதிரி அக்ரெசிவாக இருக்கிறவங்க எல்லாருமே ரொமான்டிக் பர்சனாக தான் இருப்பாங்க, எனக்கு தெரிஞ்சு பிரார்த்தனா கண்டிப்பாக ரொமான்டிக் பர்சனாக தான் இருப்பாள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இன்னொருத்தியோ அப்போ வாங்க செக் பண்ணிடலான்னு சொல்லி கேட்டாளா. அதுக்கு இவ்வளோ எப்படி செக் பண்ணுறதுன்னு கேட்டாங்க. உடனே அவ ஒரு கேப்சினோ ஆர்டர் பண்ணா.
அவங்க ஆர்டர் பண்ண கேப்புச்சினோ வந்துச்சு. அதே சேம் டைம் பிரார்த்தனாவும் ரெஸ்ட் ரூம்லேருந்து வெளியே வந்தா. கேப்புச்சினோவில் ஹார்ட் சிம்பிளை பார்த்துட்டு அவன் என்ன ரியாக்ட் பண்ணுறான்னு பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ டேபிள் வந்து உட்காந்த உடனே அவள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே காஃபி எடுத்து அவ கையில் கொடுத்தாங்களா. அதை பார்த்து அவ எனக்கு வேண்டான்னு சொன்னா. அதை கேட்ட அவன் ஃப்ரெண்ட்ஸோ காஃபி தானே குடியேன்னாங்க. அவளோ காஃபி வாங்கிட்டு எனக்கு நிறைய சுகர் போட்டு குடிக்கணும் போல இருக்குன்னு சொல்லிட்டு சுகர் கியூப்ஸ் எடுத்து போட்டு ஸ்பூனை விட்டு கலக்கிட்டா. ஹார்ட்டு கலங்கி போச்சு. அதை பார்த்த உடனே அவள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கலங்கி போயிருந்தாங்க. இதை பார்த்து எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வந்துச்சு. தென் அதுக்கப்புறம் பிரார்த்தனா அவள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஓகே கைஸ் எனக்கு ஒர்க் இருக்கு, I have to leave பாய்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவள் எழுந்து போனான். அவள் வரத்துக்கு முன்னாடி நான் பைக்கில் போய் நின்னேன். அங்கேருந்து நடந்து வரும்போது பிரார்த்தனாவோட முகம் உருன்னு இருந்துச்சா. ஒரு வேலை அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்றது உண்மையாக தான் இருக்குமோன்னு நினச்சிட்டு பிரார்த்தனா என் கிட்ட வந்த உடனே எனக்கு ரொம்ப தாகமாக இருக்கு, தண்ணி வேணும்னு சொன்னேன். அவளோ எனக்காக தண்ணி வாங்கிட்டு வந்து கொடுத்தா. சும்மாவை கொடுப்பா. போகும்போதே ஏன் முன்னாடியே தாகமாக இருக்குன்னு சொல்ல மாட்டியான்ட்டு தண்ணி வாங்கிட்டு வந்து கொடுத்தா. இந்த தண்ணி குடின்னு சொல்லிட்டு வாட்டர் பாட்டிலை என் கையில் கொடுத்துட்டு ஆப்போசிட்ல போய் நின்னா. நானும் அந்த வாட்டர் பாட்டிலை வாங்கி அவளே ஒரு மாதிரி பார்த்து அவளை செடியூஸ் பண்ணுற மாதிரி தண்ணி குடித்தேன். அவளோ என்னை பார்த்துட்டு ஒரு மாதிரியானா. லிப்ஸ்லேருந்து தண்ணி ட்ராப் ஆகும்போது அவ எச்சி விழுங்க ஆரம்பிச்சா. கொஞ்சம் கொஞ்சமாக மெய் சிலுத்து போய் என்னை பார்த்துட்டு இருந்தாளா. அப்போ நான் பிரார்த்தனா கூப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டேன் போலாமான்னு கேட்டேன். அவளோ ஊன்னு சொல்லிட்டு ரோபோ மாதிரி வந்து வண்டியில் உட்காந்தா. நானும் அவ பின்னாடி போய் உட்காந்தேன். ஸ்டார்டிங்கில் ஒன் சைடில் தான் உட்காந்துட்டு வந்தேன். ஆனால் இப்போ என்னவோ டபுள் சைடில் உட்காந்து போல இருந்துச்சு. நானும் டபுள் சைடில் உட்காந்தேன். உட்காந்த உடனே பிரார்த்தனாவோ ஒரு ஸ்டெப் தள்ளி முன்னாடி போய் உட்காந்தா. அவன் முன்னாடி தள்ளி உட்காரது வரைக்கும் என் மைண்டுக்குள்ள எந்த ஒரு பிளானுமே வரல. ஆனால் அவள் தள்ளி உட்காந்த உடனே அவளை இன்னுமே இன்னுமே தூண்டி விடணும்னு தோணுச்சு. நானே அடுத்த லொக்கேஷன் இதான்னு சொல்லி ஒரு ஆஃப் ரோடு இருக்கிற ரோடு வழியா அவளை ட்ராவல் பண்ண வச்சேன். அந்த குண்டு குழியில ஏறி இறங்கும் போது அவன் மேலே விழ ஆரம்பிச்சேன். ஒரு பெட்ரோல் பங்க் வந்த உடனே பெட்ரோல் பங்க் முன்னாடி வண்டியை நிறுத்திட்டு எங்கேயுமே நில்லு, எங்கேயும் போயிடாதுன்னு சொல்லிட்டு வாஷ்ரூம்க்கு ஓடினா. உள்ளே போனவ ஒரு 15 நிமிஷம்க்கு அப்புறம் வெளியே வந்தா. இப்போ நான் அவளை பார்த்து என்ன எல்லாம் முடிஞ்சா அப்படின்னு கேட்டதுக்கு அவளும் என்கிட்ட முடிஞ்சுன்னு சொல்லிட்டு, ஏ நீ என்ன கேட்குற என்ன கேட்குறேன்னா நானும் அவகிட்ட ஒன்றும் இல்லை வா போலன்னு சொல்லி நாங்கள் ரெண்டு பேரும் போனோம். அப்போது நான் பிரார்த்தனாவோட ஷோல்டரில் கையை வச்சேன். அப்போ பிரார்த்தனா ஒரு ஒர்க் ஷாப் முன்னாடி போய் வண்டியை நிறுத்திட்டு ஹாரன் அடிச்சா. ஹாரன் அடித்த உடனே அங்கே உள்ளேருந்து ஒருத்தர் வந்து என்னாச்சுன்னு சொல்லி கேட்டாரா. அப்போ பிரார்த்தனாவோ இல்லை சூடாயிடுச்சுன்னா என்னடி சொல்கிறன்ற மாதிரி நான் அவளை பார்த்தேனா. அப்போ அவ அது அது வண்டி வண்டி இன்ஜின் சூடாயிடுச்சு அப்படின்னு சொல்லி உளர்னாளா. எனக்கு அதை பார்க்கும்போது சிரிப்பு வந்துச்சு. புரியுது புரியுது, வண்டி இன்ஜினா இல்லை உன்னோட இன்ஜினான்ற மாதிரி அவளை பார்த்து சிரிச்சேன். அடுத்தது பிரார்த்தனா அவர்கிட்ட இது ரெடி பண்ண எவ்வளோ நேரம் ஆகும்னு சொல்லி கேட்டாரு. அப்போ அவரு இது ரெடி பண்ணுறதுக்கு ஏன் டைம் ஆக போகுது, ஒரு 5 நிறுத்தினா அதுவே ஹீட்டை ரெடியூஸ் பண்ணிட்டு கூலாயிர போகுதுன்னாரா. அப்போ பிரார்த்தனா அவர்கிட்ட போய் எனக்கு கார் வேணும், கார் கூட அப்படின்னு சொல்லி காரோட கீ வாங்கிக்கிட்டு என்னை நெக்ஸ்ட் காரில் கூப்பிட்டு போனாளா. அப்போ நான் கிட்ட இல்லை இந்த மாதிரி வேலைக்கு கார் கரெக்டாக இருக்குமான்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு அவ்வளோ எவ்வளோ வெயில் அடிக்குது, கார் தான் கம்ஃபர்டபுளாக இருக்கும், அப்படி இல்லைன்னா உங்கள் ஸ்கின்ல ஏதாவது அலர்ஜி மாதிரி வந்துருச்சுன்னா என்ன வருது, இங்கே கம்ஃபர்டபுள் தான் வாங்க போகலன்னு சொல்லி என்னை காரில் கூப்பிட்டு போயிட்டு இருந்தா. அப்போ நான் கிட்ட இல்லை ஒன் சைடு ரோடில் என்ன பண்ணுறது, சில இடத்துல பைக் மட்டும்தான் போகிற மாதிரி இடம் கூட இருக்கலாம், எப்படி பண்ணுறேன்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு அவ்வளோ வாங்க பார்த்துக்கலாம், பைக் இன்ஜின் சூடாயிடுச்சு, ரெடி பண்ணுறதுக்கு இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே ஆகுமா, அதுக்குள்ளே மீதி இருக்கிற வேலையை முடிச்சிடலாம் இல்லைன்னு சொல்லி என்னை கூப்பிட்டு போனான். அடுத்ததா நான் ஒரு இடத்துக்கு பத்திரிக்கை வைக்க போனோம். அது நான் சொன்ன மாதிரி தான், அதுக்குள்ளே கார் போக சான்ஸே இல்லை. ஸோ நாங்கள் காரை வெளியில நிப்பாட்டிட்டு 5 கிலோமீட்டர் லொங்கு லொங்கு நடந்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துச்சு. நான் பிரார்த்தனாவை பார்த்தேன்னா தென் உடனே பிரார்த்தனை ஓடி போய் ஒரு ஆட்டோ கூப்பிட்டு வந்து அதில் கூப்பிட்டு போய் கூப்பிட்டு வந்தா. கொஞ்சம் இடத்துக்கு மேலே ஆட்டோலேயும் எங்களால் போக முடியல. அப்புறம் வேறு வழியில் நடந்து தான் போனோம். திரும்ப வந்ததுக்கப்புறம் நான் காரில் உட்காந்துட்டு என் காலை பிடிச்சிட்டு உட்காந்தேன்னா அதை பார்த்த பிரார்த்தனா யாருக்கா ஃபோன் பண்ணி பேசிட்டு வந்தா. தென் உடனே காரை ஸ்டார்ட் பண்ணிட்டு அங்கேருந்து போயிட்டு இருந்தோம். போயிட்டு இருக்கும்போது அந்த கார் முன்னாடி ஒரு பைக் வந்து நின்றுச்சு. பிரார்த்தனாவோ கீழே இறங்கி போனான். நானுமே அப்படி போனேன். அந்த பைக் ஓட்டிட்டு வந்தவன் பைக்கோட கீயை பிரார்த்தனாட்ட கொடுத்துட்டு கார் கீயை வாங்கிட்டு கார் எடுத்துட்டு கிளம்புனான். தென் அதுக்கப்புறம் நாங்கள் பைக்கில் தான் பத்திரிகையை தொடர்ந்து கொடுக்க ஆரம்பித்தோம். எல்லா ஒர்க்கையும் முடிச்சதுக்கப்புறம் பிரார்த்தனா என் வீட்டு முன்னாடி ட்ராப் பண்ணா. இப்போ நான் கேட்டேன் அவ்வளோதானான்னு கேட்டுட்டு அங்கேருந்து போக போனேன்னா அவள் பிரார்த்தனா என் கையை பிடிச்சி இழுத்து, என்னால் இதுக்கு மேலே என் ஃபீலிங்ஸை ஹேண்டில் பண்ண முடியல, இதை நீ எப்படி வேணா எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு என்னை கிஸ் பண்ணா. என்னங்க உள்ளே போகும்போது என்னையும் பார்த்துட்டு நிற்கிறீங்கன்னு ஒரு வாய்ஸ் கேட்டுச்சு. யார் அவன் டிஸ்டர்ப் பண்ணுறான்னு பார்த்தா அதுக்கானவே நான் அவ்வளோதானான்னு கேட்கவும் இல்லை, அவன் என்னை கிஸ் பண்ணவும் இல்லை. அது எல்லாத்தையும் இமேஜின் பண்ணி நின்றுருக்கும் போல. அப்புறம் நான் பிரார்த்தனா கிட்ட இமேஜினேஷனை உண்மையாக்கிறதுக்காக அவ்வளோதானான்னு சொல்லி கேட்டேன். அப்போ அவ்வளோதானா, இனிமே தான் ஒர்க்கு, நைட்டு ஷிஃப்ட் இருக்குது, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அவ்வளோ அங்கேருந்து கிளம்பி போனான். அவள் வீட்டுக்கு போனான். அவள் ஒர்க் போகிற மாதிரி சூழ்நிலை அங்கே அமையல. அங்கே அவங்க அண்ணனுக்கு நலுங்கு வைக்கிறதுக்காக அவங்க அக்கா வந்திருந்தாங்க. அதை பார்த்து அவங்க அம்மா தையத்தக்க தையத்தக்கான்னு குதிச்சு ஓடி போன ஊடு கலைக்கலாம், இங்கே முறை செய்யறதுக்கு இடம் இல்லை, வெளியே போடின்னு சொல்லி கத்திட்டு இருக்கும்போது பிரார்த்தனா இங்கேருந்து வந்து அதை நீங்கள் சொல்லாதீங்க, இது அவளுடைய டியூட்டி, இது அவ தான் பண்ணி ஆகணும், அவ இந்த வீட்டோடைய மூத்த பொண்ணு, அவளுக்கு எல்லா உரிமையும் இருக்கு, இதை பண்ணக்கூடாதுன்னு சொல்றதுக்கு ஒரே ஒரு தகுதி உள்ள இருக்கானே அவனுக்கு மட்டும்தான் இருக்கு, வேண்டான்னு சொல்லட்டும், இங்கேருந்து கிளம்பட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவன் அண்ணாவோ அங்கிருந்து வெளியே வந்தான். அப்போ பிரார்த்தனோட அக்கா, நானும் கூட கொஞ்சம் கொலாவறதுக்கு வரல, இது என் கடமை, அது மட்டும் இல்லாம என் புருஷனை எவனோ வக்கத்து போனவன்னு சொல்லக்கூடாது, அதனாலதான் இதை பண்ண வந்தேன். இப்போ பிரார்த்தனா அவ அக்காவை ஷாக்கா பார்த்துட்டு இருந்தா. அது ஏன்னா அவ அக்கா இப்படி பேசி இவன் பார்த்ததே இல்லை. பிரார்த்தனோட மைண்ட் வாய்ஸ், அம்மாவுக்கு பொண்ணு சலைச்சவ இல்லை அப்படின்னு தான் தோணிருக்குன்னு நினைக்கிறேன். இதை கேட்டுட்டு இருந்த பிரார்த்தனாவோட அண்ணன் பண்ணிட்டு விடுங்கன்னு சொன்னான்.
அதுக்கப்புறம் ப்ராப்பரா அவங்க அக்கா அவளுக்கு நலுங்கு வச்சாங்க. தென் அதுக்கப்புறம் ப்ராப்பரா அவங்க அக்கா அவனுக்கு நலுங்கு வச்சாங்க. தென் அதுக்கப்புறம் பெரியவங்களாம் சேர்ந்து நடந்து நடந்து போச்சு, இதுக்கப்புறம் பழசு பேசி என்ன ஆகுது, எடுத்துட்டு ஓனவர் என்ன சும்மா விட்டாரு, அவங்க பொண்ணை நல்லா தானே பார்த்துக்கிறாரு, வந்து வந்துட்டாங்க, கல்யாணத்தை முறையை செஞ்சுட்டு போட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. தென் அதுக்கப்புறம் பிரார்த்தனாவோட பாட்டி வந்து, நீ அவங்க அக்கா பொண்ணு உங்க அக்கா நீங்கள் 3 பேரும் சேர்ந்து தான் போய் தான் பொண்ணை அழைச்சிட்டு வரணும் கிளம்புங்கன்னு சொல்லி சொன்னா. அப்போ பிரார்த்தனாவோ எனக்கு நைட் ஷிஃப்ட் இருக்கேன்னா. அதுக்கு அவங்க பாட்டி, உங்கள் அண்ணனை விட உனக்கு வேலை தான் முக்கியமா போன்னு சொல்லி அவளை அமுச்சு விட்டாங்க. அதே சேம் டைம் நான் வீட்டுக்கு போனேன். என் ஹஸ்பண்ட் கிட்ட உட்காந்து, இவ்வளோ நாள் உங்ககிட்ட நான் எதுவுமே கேட்டதில்லை, ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், உங்களால் நைட்டு வர முடியலன்னா பரவாயில்ல, அட்லீஸ்ட் நாளைக்கு காலைல முகூர்த்தம் முடியிற வரைக்குமாவது என் தங்கச்சி கல்யாணத்தில் இருங்க. இந்தாங்க இந்த காசை என் தங்கச்சி நெத்தியில கட்டிட்டு அடுத்த நிமிஷமே எங்கே வேணா போங்க, நான் எதுவும் கேட்க மாட்டேன், ப்ளீஸ் இதை ஒன்றாவது எனக்கு செய்யுங்கன்னு சொல்லி கேட்டா. அதுக்கு அவரோ, நீ ஒன்றும் கவலைப்படாத, இன்னைக்கு நைட்லேருந்து நாளைக்கு மதியம் வரைக்கும் நான் எங்கும் போக மாட்டேன், உன் கூட தான் இருப்பேன்னு சொல்லி சொன்னார். தென் அதுக்கப்புறம் அவரு எங்கேருந்து வந்தேன்னு கேட்டாரா. அதுக்கு எவ்வளோ, நாளைக்கு என் தங்கச்சி கல்யாணம், அதுக்காக என்னென்ன ஏற்பாடு பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் நான் பண்ணி முடிச்சுட்டு தான் வந்திருக்கேன். அதுக்கப்புறம் என் அம்மா கூப்பிட்டாங்க, பொண்ணு அழைக்க வந்துருவாங்க, சீக்கிரம் வா, உன் புருஷன் என்ன பண்ணுறேன்னு சொல்லி கூப்பிட்டாங்களா. அதுக்கு நானும் அவர் கூட தான் கிளம்பி வந்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு என் பொண்ணை தூக்கிட்டு அவரையும் கூப்பிட்டுட்டு வீட்டுக்கு போனேன். வீட்டுக்கு போனால் என் அம்மா என்கிட்ட சீக்கிரம் போய் உன் தங்கச்சி ரெடி பண்ணுன்னு சொன்னாங்க. நானும் என் சிஸ்டரை போய் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதே சேம் டைம் பிரார்த்தனாவோ அவங்க அக்காவோ மூஞ்ச உருன்னு வச்சுட்டு வீட்டுக்கு வந்தாங்க. வரவேற்புல நிற்கிறவங்க எல்லாரும் பார்த்துட்டு என்ன நாத்தனாருக்கு எது காட்டுறாங்களோன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க வீட்டில் நடந்த சீனே வேற. உள்ள வந்த பிரார்த்தனாவோட அக்கா என் சிஸ்டர் தலையில பூ வச்சு சாமி கும்பிட்டு என் வீட்டுல இருந்து ப்ராப்பரா கூட்டு போக போனாங்க. அப்ப என் தங்கச்சி வந்து என்னை கட்டி பிடிச்சி போயிட்டு வரேன்க்கான்னு சொன்னா. அப்ப காலை விழ போனாளா, நான் டக்குன்னு அவளை பிடிச்சி இந்த அக்கா எப்பவுமே உன் கூட தான் இருப்பேன்னு சொன்னேன். அப்ப பிரார்த்தனை என்னை பார்த்தா, பர்மனண்டா உன் கூட தங்க வச்சுக்க போறா அப்படிங்கிறது என் மைண்ட் வாய்ஸ். அப்ப பிரார்த்தனை என்கிட்ட வந்து 8:30 மணிக்குள்ள எல்லாத்தையும் ப்ராப்பராக முடிக்கணும், அட்லீஸ்ட் 10 மணிக்குள்ளாவது மண்டபத்துக்கு போகணும், அதுக்காக சீக்கிரம் எல்லாத்தையும் ரெடி பண்ணுங்கன்னு சொன்னான். தென் அதுக்கப்புறம் 8 o'clock எல்லாத்தையும் முடிச்சு என் தங்கச்சி அமுச்சு வச்சோம். தென் அதுக்கப்புறம் பிரார்த்தனோட வீட்டுக்கு போயிட்டு அங்கே படைச்சிட்டு ஸ்ட்ரைட்டாக மண்டபம் போனோம். மார்னிங் முகூர்த்தம் அப்போ எங்கே என் ஹஸ்பண்ட் சொல்லி தேடிட்டு இருக்கும்போது மனுஷன் மிஸ் ஆயிட்டாரு. சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே பொண்ணோட அக்கா புருஷன் எங்க, பொண்ணோட அக்கா புருஷன் எங்கன்னு சொல்லி தேடிட்டு இருந்தாங்க. அது ஏன்னா மாமா பட்டம் தலையில கட்டுவாங்கல்ல, எங்க ஊர் சைட்ல தான் பண்ணுவாங்க, உங்க ஊர் சைட்ல என்ன பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியாது. அதாவது ஒரு கிராமம் 2 கிராமம் எடுத்து பொண்ணோட நெத்தியில தங்க காயின் எடுத்து அதை நூலில் கட்டி நெத்தியில கட்டுவாங்க. ஃபர்ஸ்ட் தாய் மாமா கட்டுவாங்க, அடுத்தது அக்கா ஹஸ்பண்ட் தான் கட்டுவாங்க. அதுக்காக தேடினப்போ என் ஹஸ்பண்ட் அங்கே இல்லை. ஆளுக்கு ஆள் எங்கே எங்கன்னு சொல்லி என்னை பிடிச்சி கத்த ஆரம்பிச்சாங்க. அப்போ பிரார்த்தனாவோட அம்மா வந்து எங்க உங்க பெரிய மாப்பிள்ளை காணாமன்னு சொல்லி கேட்டப்போ அவ பிரார்த்தனாவோட அக்கா அங்கேருந்து வந்து, ஏன் பிரார்த்தனா இப்படி பண்ண, முக்கியமான டைம்ல அவர் இங்கே இருக்கணும்ல, ஏன் அவர் அமுச்சு வச்ச, நான் தான் ஆல்ரெடி சொன்னேன்ல டைம் ஆகிடும் அவர் இந்த வேலையை முடிக்கணும், ஏன் அப்படி பண்ணுற அப்படின்னு சொன்ன உடனே பிரார்த்தனாவோ, ஓ நான் தான் மறந்துட்டேன், ஒரு வேலையாக அவர் அமுச்சு விட்டேன், நான் அவர் தான் கட்டணுமா என்ன, நீங்கள் கட்டலாம்ல அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னாளா. அப்போது பிரார்த்தனோட அம்மா சும்மா இல்லாமல், ஏன் அப்படி என்ன வேலைக்கு அமுச்சு விட்டீங்க என்னன்னு சொல்லி கேட்டப்போ, இப்போ என்ன வேலைன்றது முக்கியமா இல்லை இந்த காசு கட்டுறது முக்கியமானு சொல்லி கேட்டா, அதுக்கு அவங்களும் காசு கட்டுறதான்னாங்க. அப்புறம் என்ன சீக்கிரம் கட்டுங்கன்னு சொல்லி என்ன அதுலேருந்து எஸ்கேப் பண்ணி விட்டா. கல்யாணமோ சூப்பராக முடிஞ்சுது. என் தங்கச்சி மறு வீட்டுக்கெல்லாம் வந்துட்டு போனதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு போனேன். என் ஹஸ்பண்ட் வீட்டில் உட்காந்தாரு. அப்போ நான் அவர்கிட்ட போயிட்டு எங்கே போனீங்கன்னு சொல்லி கேட்டேனா, அப்போ ஒரு இல்லைம்மா நான் வேலை செய்கிற இடத்துல ஒரு அர்ஜென்ட் சொன்னாரா. அப்போ நான் அவர்கிட்ட அர்ஜென்ட் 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 எப்பவுமே அர்ஜென்ட் தான் இல்லை, உங்களுக்கு என்னை விட எல்லாமே ரொம்ப முக்கியமாக போயிடுச்சு, நான் முக்கியம் இல்லை, என் கௌரவம் முக்கியம் இல்லை, என்னை சம்மந்தப்பட்டது எதுவுமே முக்கியம் இல்லை, உங்களுக்கு நீங்கள் உங்கள் வேலை அவ்வளோதானே உங்களுக்கு முக்கியம்னு சொல்லி கேட்டேனா. அதுக்கு அவரு ஆமாம் எனக்கு அதுதான் முக்கியம், நீ முக்கியம் இல்லை, சந்தோஷமா இருந்த ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி எப்போ உன் கழுத்துல தாலி கட்டினனோ அப்போலேருந்து சந்தோஷமா போச்சு, அப்படி ஏன் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு அவரு எல்லாரும் என்ன கல்யாணம் பண்ணலையா கல்யாணம் பண்ணலையான்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்காக தான் உன்னை கல்யாணம் பண்ணேன், கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் குழந்தை இல்லையா குழந்தை இல்லையான்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்காக தான் அவங்க கூட படுத்தேன். நான் ஏதோ உன் அழகுல மயங்கிலாம் உங்ககிட்ட கிடையவே கிடையாது. நீங்களா ரெடி நினைச்சிட்டு இருக்கீங்க, காசு வரணும் அதே நேரத்துல புருஷனும் கூடவே படுத்துட்டே இருக்கணும், கெட்ட நான் வந்து போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்டானா. அப்ப நான் சட்டையை பிடிச்சி, இது வரைக்கும் எப்பயாவது ஒரு டைம் நான் அந்த ஆசையோட உன்கிட்ட வந்திருக்கேனா, இல்லை ஒன்றை தவிர வேற யாரும் பார்த்துருக்கேனா, எவ்வளோ கேவலமா பேசிட்டல, இப்ப என்னை பிடிச்சி நான் வேணும்னு கல்யாணம் பண்ணிக்கிறவங்க, அவ என்னை பிடிக்காம என்னை ஏதோ ஒரு கடமைக்காக கல்யாணம் பண்ண கூடலாம் என்னால் இருக்க முடியாதுன்னு சொல்ல வரதுக்குள்ள இப்போ என்ன இந்த வீட்டை விட்டு போகணும், எங்கே வேணா போய் தொலை, என் கண்ணு முடியே வராதுன்னு சொன்னானா. அப்போ நானும் பாப்பாவை தூக்கிட்டு அங்கேருந்து கிளம்பி போனேன். இப்போ என்ன இந்த வீட்டை விட்டுட்டு நீ அப்படியே பெரிய திமிர் காட்டு கோச்சிட்டு போவ, நான் உன் பின்னாடியே போகாதம்மா போகாதம்மான்னு சொல்லி கெஞ்சிட்டு வரணும். கல்யாணம் பண்ணால் ப்ராப்ளம் சால்வ் ஆகும்னு நினச்சேன், சால்வ் ஆகலை. குழந்தை பெற்றதுக்கப்புறம் ப்ராப்ளம் சால்வ் ஆகும்னு நினச்சேன், இப்பயும் ஆகலை. எங்கே வேணா போ, போகிறதுக்கு முன்னாடி எங்கே போகிறேன்னு சொல்லிட்டு போ, ஏன்னா உன்னை தேடுறதுக்குலாம் என்கிட்ட டைம் இல்லைன்னு சொன்னான். அதை கேட்டு நான் கேட்டேன், என்னை தேடவே வேணாம்னு சொல்லிட்டு என் குழந்தை தூங்கிட்டு அங்கேருந்து போனேனா. அப்போ அவனும் என்கிட்ட அவன் எனக்கு தான் குழந்தைன்னு சொன்னான். அப்ப நான் பக்கம் திரும்பி, இவளுக்கு என்ன பிடிக்குன்னு ஒரு சின்ன விஷயமாவது உனக்கு தெரியுமா? நீ வேணா இவளுக்கு பயாலஜிக்கல் ஃபாதரா இருக்கலாம், ஆனா இவன் மேல உனக்கு எந்த ஒரு ரைட்ஸும் கிடையாதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து நான் கிளம்பி போனேன். வீட்டை விட்டு போனதுக்கு அப்புறம் என் அம்மா தொடர்ந்து எனக்கு கால் பண்ணியிருக்காங்க. கால் அட்டன் பண்ணல. உடனே நான் வேலை செய்கிற ஸ்கூலுக்கு போயிட்டு அங்கே வந்திருக்கேனான்னு சொல்லி கேட்டாங்களா. அதுக்கு அவங்களும் அவங்க இன்னைக்கு லீவுன்னு சொல்லிட்டாங்க. என்னை அடுத்துதான் என்ன வீட்டுக்கு தான் வந்தாங்க. நான் வீட்டில் இல்லாத உடனே பிரார்த்தனா கால் பண்ணி நிலா கால் பண்ணேன். அவள் காலும் எடுக்கல, அவள் ஸ்கூலுக்கு போகல, வீட்லேயும் இல்லை, என்ன ஆச்சுன்னு தெரிலன்னு சொன்ன உடனே பிரார்த்தனா கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டா. நான் என் ஹஸ்பண்ட் அங்கே இல்லாதால அவ கூட சண்டை போட்டு வீட்டை விட்டு வெளில போயிட்டேன்னு. ஸோ தொடர்ந்து என்னை தேட ஆரம்பிச்சா. என் அம்மா நான் காணன உடனே என் ஹஸ்பண்ட் கிட்ட கேட்க போல, பிரார்த்தனாவுக்கு தான் கால் பண்ணாங்க. Is a family. நீங்களாம் நினைக்கிறீங்க, நான் நினைக்கிறதா நீங்களே நினைக்கிறீங்களான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் வீடியோ போக பார்க்குறேன். உங்களுக்கு இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விட்டுருங்க. Is a family. Bye.